நான் இப்ப யாரு பக்கம் இருக்கேன்?
யாரு பக்கங்க?
நம்பிய பாண்டவர்க்கு மாமனாகினேன். நான் பாலன் துரியனுக்கு யமனாகினேன், கொல்லும் யமனாகினேன். மாதவா, இப்போ என்னை நம்பிய பாண்டவருக்கு மாமன், என் நம்பிய பாண்டவருக்கு மாமனாக இருக்கிறேன்.
சாமி. ஆ தெரியாதுங்க.
என் நம்பாதவன் யாரு? துரியோதனன். ஆமா, துரியோதனனுக்கு அவனை கொல்லக்கூடிய யமனாக வந்து பிறந்திருக்கேன்.
சரிங்க.
இருந்தாலும் நான் பாண்டவருக்கு பக்கத்துணையாக இருக்கிறேன்.
ஆ அன்றாட என்ன வேலைங்க?
எனக்கு என்ன வேலை? தினந்தோறும் எழுந்த உடனே காலை எழுந்து காலை கடன் முடிச்சுட்டு கிருஷ்ண கங்கா நதிக்கரைக்கு போவேன்.
ஆ ஆ ஆ கிருஷ்ணகங்காதேவி போய்ங்க.
எங்க கிருஷ்ண கங்கா நதிக்கரைக்கு போய் தலையோட தலை முழுகிட்டு அந்த கிருஷ்ண கங்கா நதிக்கரையில என்னை நம்பிய என் அத்தை மக்களாக ஐவர் பஞ்ச பாண்டவருக்கும் எந்த விதமான குறை ஏற்படக்கூடாது.
ஆ ஆ ஆ
சரி
எப்படி அத்தை மக்கள் பாண்டவருக்கு எந்த விதமான குறையும் நேர்ந்து விடக்கூடாது, அவங்க நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பறந்து விரிந்த இந்த மாபெரும் உலகம், இந்த உலக மக்கள் சமாதானமா இருக்கணும், உலக மக்கள் நோய் நொடி இல்லாம சுபிட்சமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உலக மக்கள் நன்மைக்காகவும் பாண்டவர் நன்மைக்காகவும் நான் உலகத்திற்கெல்லாம் படைகளுக்கு வந்து ஓர் எழுத்த பரம்பொருள் யார் சிவனை கோரி நான் கிருஷ்ண நதிக்கரையில தினந்தோறும் சிவனை கோரி தவம் இருப்பது வழக்கம்.
ஆ ஆஹா ஆ ஆ உலகமானது சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சாமி.
அதனால இன்னைக்கு கங்கை கரைக்கு வந்தேன்.
ஆ ஆ
சரி.
குளித்து முடிந்து நீராடி விட்டு சிவனை கோரி உட்கார்ந்து தவம் பண்ணுவோம் இல்லையா?
ஆ சரி சாமி.
உலக மக்கள் நன்மைக்காக, உலக அமைதிக்காக, உலகம் அமைதியா இருக்கணும், உலக மக்கள் சுகமா வாழணுங்கிறதுக்காக நான் இப்பொழுது கங்கா நதிக்கு சிவன் பூஜைக்க போறேன்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
பூஜைக்கு வேண்டிய பொருளை சேகரித்துக் கொண்டு வாப்பா.
அப்படியா கட்டங்க.
ஆசனம் போடு.
ஆ
அறிவீர்கள் சபையர்களே, நமது மாயக்கண்ணனாகப்பட்டவர் உலக நன்மைக்காக சிவனை கோரி ஆற்று மணல் எடுத்து அரணாரை உண்டு செய்து, சேற்று மணல் எடுத்து சிவனாரை உண்டு செய்து சிவனை கோரி அகோரமான தவமானது செய்கிறார். அதனாலே அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களது கலைக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாணவா, இப்பொழுது இந்த உலக மக்கள் எல்லாம் சுகமாக இருக்கணும்.
சாமி. சரி.
அவரை பிடித்திருக்கின்ற காத்து கருப்பு, பில்லி சூனியம், பேய் பிசாசு நிலைநடக்கம் இவையெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகணும்.
ஆமா
இந்த உலக மக்கள் அமைதி சண்டை சச்சரவு இல்லாம அமைதியா வாழணும் அப்படிங்கிறதுக்காக என் அத்தை மக்களாகிய பாண்டவ நன்மைக்காகவும் இப்பொழுது சிவனை கோர இப்பொழுது உலக சமாதானத்திற்காக பூஜை செய்ய போறேன்.
ஆமா ஆமா சாமி.
இந்த பூஜையில் நீயும் கலந்து கொண்டு அந்த உன்னானப்பட்ட படைகளுக்கு பரமேஸ்வரனுடைய அருளை நீயும் வந்து வாங்கிக்கோப்பா.
ஆ ஆமாங்க. அப்படியா கட்டு சாமி.
ஓம் நமச்சிவாயா போற்றி, உமையவள் பாகா போற்றி,
உத்தரவு.
போற்றி போற்றி
தாம் திருநாய் போற்றி, சர்வரட்சகனே போற்றி.
போற்றி போற்றி.
பாம்பனி மார்பா எந்தன் பரமனே உன்னடி போற்றினேனே.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஈசா என்னை காரையா. ஓம் சிவாய நமக.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்கம்மா. முத்தம்மா, ஓ முத்தம்மா,
கைலாசவாச
ஓ முத்தம்மா,
நேசா என்னை காரையா. ஓம் சிவாய நமக. ஈசா நேசா கைலாசவாசா. ஓம் சிவாய நமக. ஐயா ஈசா நேசா கைலாசவாசா. வெள்ளியகிரியாண்டவா. ஓம் சிவாய நமக.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
பாண்டியன் செய்ய பிள்ளை கறி தின்றவா. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
சாமி,
சரி மாதவா, முதல் பூஜை முடிந்து விட்டது.
சாமி, சாமி, முடிந்து விட்டது.